உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய ராசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய அன்பு நேயர்களே ஏப்ரல் மாத ராசி பலன்கள் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த ரொம்ப ஜாக்கிரதையாகவும் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய ஒரு மாசமா அமையும் காரணம் மீன ராசியில மோட்ச ராசி வீடு என்று சொல்லக்கூடிய அல்லது ஜல ராசி நீர் ராசி என்று சொல்லக்கூடிய அல்லது பெருமாளுடைய பெருமாள் எங்க வைகுண்டத்தில் எப்படி பள்ளி கொண்டு இருப்பாரோ அதை போல பள்ளி கொண்ட பெருமாள் வைகுண்டமாக திகழக்கூடிய ஒரு ராசி மீனராசி மண்டலம் அந்த மீனராசி மண்டலத்திலே இந்த ஏப்ரல் மாதத்தில் நாலு கிரக சேர்க்கை நிகழ்கிறது அதிலும் குறிப்பாக காலபுருஷனுக்கு இரண்டு மூன்றுக்குரிய கிரகங்கள் அதே போல் ஆறு கூடிய கிரகங்கள் எட்டுக்குடிய கிரகங்கள் கூடிய கிரகங்கள் இவையெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் மோட்ச ராசி வீடில் சந்திக்கிறார்கள் சனியுடைய வீட்டில் சந்திக்கிறார்கள் அப்போ மீனராசியிலே ராகு சுக்ரன் ராகு புதன் ராகு சூரியன் அதே போல கும்பராசியிலே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் இணைந்து தனித்த குருவாக மேஷராசியிலே குரு பகவான் அமைந்திருக்கிறார் அதே போல கன்னிராசியிலே கேது பகவான் இணைந்திருக்கிறார் அப்போ ஒரு நாலு கிரக சேர்க்கை அல்லது கிரக சேர்க்கை இதெல்லாம் இந்த ஏப்ரல் மாதத்தில் நிகழ்கிறது மிகுந்த எச்சரிக்கையோடு கவ செலவீனங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமையும் பொதுவாக தேவையில்லாத சண்ட சச்சரவுகள் தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்கள் இவையெல்லாம் திடீர்னு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் மனக்குழப்பங்கள் ஏற்படும் ஒரு சிலருக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் ஒரு சிலருக்கு ஏன்னா இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கின்ற காரணத்தினாலே அதிகப்படியான கோபங்கள் அதே போல் மெயினாக வீண் விரயங்கள் அல்லது எந்த முடிவை எடுக்கிறது எந்த முடிவை எடுக்கக்கூடாது நம்ம எடுக்கக்கூடிய முடிவு சரியாக தவறா அப்படி அந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் இதெல்லாம் இந்த நாலு கிரக சேர்க்கை இரண்டுக்கிறக்க சேர்க்கை அதே போல் தொழில் நிறுவனங்களில் தொழில் நிறுவனங்களில் பார்த்தோன்னா ஏதாவது ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டு ஒரு தீ பிடிச்சிக்கிறது ஏதோ ஒரு அபசகுனமாக ஒரு விஷயம் ஒரு கரண்ட்டு ஈபி ஏதாவது ஃபால்ட் வர்றது வெடிக்கிறது மெயினாக ஃபயர் சம்மந்தப்பட்டது ஈபி ரிலேட்டடாக வரக்கூடியது அப்படின்னா ஒரு பெரிய எக்ஸ்பென்சஸ் ஒரு மிஷின் டக்குன்னு வெடிச்சுடுறது அது ஃபேக்ட் ஃபேக்ட்ரி சம்மந்தப்பட்ட அட்மின் சம்மந்தப்பட்ட இடங்களில் சில ப்ராப்ளம் அதே போல் வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு பாம்பு வருது வீட்டுக்குள்ளே வேறு ஏதாவது விஷ ஜந்துக்கள் தவளைகள் அந்த மாதிரி ஏதாவது விஷ ஜந்துக்கள் வருது இதெல்லாம் அறிகுறிகளாக அமைய போகிறது அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது உங்களுக்கு எந்த ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத முழு விபரத்தோடு நம்ம பார்க்கலாம் வாருங்கள் அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே மிதுன ராசி என்பர்களே உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய லாபஸ்தான அதிபதி அற்புதமான மாதம் அதி அற்புதமான மாதம் நல்ல ஒரு கோலாகலமான அல்லது குதூகலமான சந்தோஷமான ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது என்ன சாமி ஓபனிங்ல சொன்னீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் எச்சரிக்கையாக இருக்கணும் அதெல்லாம் சொன்னீங்க இப்போ சூப்பராக இருக்குன்னு சொல்றீங்களே ஆமா மிதுன ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரையில சிறப்பான மாதமாக அமைகிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே உங்களுக்கு பதினோரா வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் சனியை கிடந்து வரப்போகிறார் எனக்கு தெரிஞ்ச மிதுன ராசி என்பர்களுக்கு கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு லாட்ரி சிட்டு விளப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன் இதனால ஏதோ ஒரு லாட்ரி சீட்டு விளப்போகுது அப்படின்னா ஏதோ ஒரு திடீர் அதிர்ஷ்டம் விளப்போகுது திடீர் பணவரவு வரவு உங்களுக்கு இருக்க போகுது ஒரு மிகப்பெரிய செக்யூர் ஒரு பாதுகாப்பு அதிகரிக்க போகுது ஒரு லைஃபுக்கான ஒரு ஒரு செக்யூர் கிடைக்க போகுது அது ஒரு ஸ்டாண்டர்ட் லைஃப் ஒரு ஸ்டாண்டர்ட் பிஸ்னஸ் ஒரு ஸ்டாண்டர்ட் இன்கம் இதெல்லாம் ஒரு செக்யூரான லைஃபு ஒரு செக்யூரான இன்சூரன்ஸ் லைஃபை போட்டால் எப்படி இருக்குமோ அதே போல் மிதுன ராசி அன்பர்களே வாழ்நாள் முழுவதற்குமான மகிழ்ச்சியான தருணங்கள் சந்தோஷமான தருணங்கள் உங்களுக்கு தேடி வருகிறது உங்க பிறப்பு ஜாதகத்தில் என்னதான் கர்ம தோஷங்கள் கர்ம வினைகள் திதி தோஷங்கள் கரண தோஷங்கள் இன்னும் எத்தனை எத்தனை தோஷங்கள் இருந்தாலுமே கூட கஷ்டம் கஷ்டமாகவே இருந்து விடாது கஷ்டப்படுறவங்க என்றைக்கும் கஷ்டப்பட்டனே இருப்பான்னு அர்த்தம் கிடையாது கஷ்டப்படக்கூடியவனும் ஒரு நாள் எழுந்து நிற்பான் அவனும் எழுந்து நடப்பான் ஓடுவான் ஆடுவான் பாடுவான் அப்போ அவனுக்கான நல்ல நேரம் வறுமை ஆனால் அவனும் சிறந்த புகழோடு விளங்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும் அப்படிப்பட்ட ஒரு அதி அற்புதமான கிரக சேர்க்கைகள் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையிலே மிதுன ராசிக்கு ரொம்ப லாபத்தை தரக்கூடிய வகையிலே கிரக அமைப்புகள் அமைகின்றன எனக்கு தெரிஞ்சு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகுது இன்னும் மிதுன ராசி என்பர்களே அரசியலில் கூட உங்களுக்கு அது நல்ல பதவிகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க உங்களை கூப்பிட்டு ஒரு சீட்டு கொடுப்பாங்க ஆனால் அது ஜெயிக்கிறதுக்கான அந்த சூழ்ச்சிகள் அந்த அரசியல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும் அந்த ஜெயிக்கிறதுக்கான ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும் அதுக்கு என்ன மாதிரியான நடைமுறைகளை செய்யணும் என்ன மாதிரியான வழிபாடுகளை செய்யணும் எந்த மாதிரியான தெய்வத்தை அந்த ரகசியங்களை அறிந்து செயல்படுவீர்களே ஆனால் இன்னும் கூட மென்மேலும் உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும் மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் அரசியலில் இருப்பீர்களே ஆனால் அரசியல் வெற்றி உண்டு வெற்றி மேல் வெற்றி நீங்க ஒரு தலைமை பொறுப்பே எடுத்து நடத்தலாம் அந்த மாவட்டத்துக்கோ அந்த மாநிலத்துக்கோ நீங்கள் ஒரு ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட் நீங்கள் ஒரு டீம் லீடராக இருக்கலாம் ஒரு லீடர்ஷிப்பாக இருக்கலாம் ஒரு கேப்டனாக இருக்கலாம் ஷிப்புக்கான கேப்டனாக இருக்கலாம் அப்போது மிதுன ராசி அன்பர்களே இந்த மாதத்தை பொறுத்தவரையிலே அது அற்புதமான மாதம் ஆளுமை மிக்க மாதம் நீங்கள் அதிக அதிகாரம் செலுத்துவீர்கள் நீங்கள் வீட்டில் குடும்ப பெண்களாக இருந்தாலும் சரிதான் வீட்டில் குடும்ப பெண்களாக இருந்தாலும் இத்தனை நாள் உங்களுக்கும் மாமியாருக்கும் இருக்கும் பேர் இருக்காது எத்தனையோ நாள் உங்கள் கனவை சொல்லியிருப்பாரு நீங்கள் அப்படிலாம் செய்யாது இப்படி விட்டு போக விட்டு பண்ணாலும் நீங்கள் காதலே வாங்கிக்க மாட்டேங்க ஆனால் இன்றைக்கா உங்களுக்கு ஒரு அறிவு வந்திருக்கும் அப்போது உங்களுக்கும் மாமியாருக்கும் இருக்க அங்கே ஒத்துப்போம் அதைப்போல் ஒரு லீடர்ஷிப் எதையும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் இந்த குடும்பத்தை எடுத்து வழிநடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதே மிதுன ராசி அன்பர்களே அரசியலில் இருப்பீர்களே ஏன்னா அந்த அரசியலில் வழிகாட்டு நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அப்போ மிதுன ராசியை பொறுத்தவரையிலே இந்த மாதம் ஏப்ரல் மாதம் ஒரு வெற்றிக்கான மாதமாக அமைகிறது நல்ல வெற்றிகள் உங்களை தேடி வரும் அந்த வெற்றி உங்களை தேடி வரும்னு அலட்சியமாக இருந்து விடாதீர்கள் மே ராசி அன்பர்களே நிச்சயமாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுக்கு அதிர்ஷ்ட தேவதை எது உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் எது எல்லாருக்குமே ஒரு உபாசன தெய்வம்னு ஒன்று இருக்கும் குலதெய்வம்னு ஒன்று இருக்கும் இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும் அதே போல் அதிர்ஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும் எந்த பிளானெட் உங்களுக்கான லக்கி பிளானட் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த அந்த பிளானெட்டுக்குரிய தெய்வம் அந்த தெய்வம் அந்த உண்டான ஆலயம் அதை கண்டுபிடிச்சி அல்லது அதுக்குரிய குருவை கண்டுபிடிச்சி அதுதான் ரகசியம் அப்போ இந்த நல்ல நேரம் கைகூடும்பொழுது எந்த மாதிரியான வழிபாடுகளை எல்லாம் செய்வீர்களே ஆனால் நீங்கள் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆவதற்கு சகசிரா கோடி தன லாபம் அடைவதற்கு கூட உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு மென்மேலும் வெற்றி மேல் வெற்றி கோடி மேல் கோடியாக வளர்ச்சி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி அன்பர்களே சரி வருமானம் எப்படி இருக்கும் தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் வருமானத்தை பொறுத்தவரையில் மிதுன ராசி இந்த மாதம் ரொம்ப சிறப்பானதாகவே இருக்கும் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைகிறது காரணம் என்னென்னாக்கா பதினோராவது மிதனத்துக்கு லாபஸ்தானத்தில் பதினோராவது வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதுவும் சனி குரு சந்திப்பு நிச்சயமாக மிதுன ராசிக்கு இந்த மாதம் ஒரு பணங்காசு வந்து சேரும் குடும்ப பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு அம்மா வீட்டில் வர வேண்டிய சொத்து பத்துக்கள் எதையும் இருக்குமே அந்த சொத்து பத்துக்கள்லாம் வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஆணாக இருப்பார்களே ஆனால் குடும்ப சொத்துக்கள் அல்லது பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாம் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் கம்பெனியில் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய இன்சென்டிவாக இருக்கலாம் அல்லது வந்து அரியர்ஸாக இருக்கலாம் அல்லது அரசு அதிகாரிகளாக இருப்பார்கள் உங்களுக்கு வர வேண்டிய டியூ ஏதாவது டிஏவாக இருக்கலாம் அது அரியர்ஸாக இருக்கலாம் அல்லது அகவிலைப்படி உயர்வாக இருக்கலாம் சம்திங் அதே மாதிரி உங்களுக்கு வர வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் அல்லது சொத்து பத்துக்கள் இருக்குமேயானால் அவையெல்லாம் உங்களை வந்து ரீச் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகம் உண்டு பண வரவு உண்டு தன வரவு உண்டு பணங்காசு அதிகரிக்கும் இன்னும் சொல்ல போனால் மிதுன ராசி என்பவர்களை இந்த ஏப்ரல் மாசத்துல உங்களுக்கு பண கஷ்டம் தீரும் மன கஷ்டங்கள் விலகும் மெயினாக பண கஷ்டம் விலகிச்சுனாக்கா எல்லா கஷ்டமும் உங்களோட ஓடி போயிடும் ஸோ பணங்காசுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு கடன் சுமைகள் இருக்குமே ஆனால் அந்த கடனை எல்லாம் தீர்ப்பதற்கு கடனை அடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு கடன் பிரச்சனைகள் தீரும் இன்னும் சொல்லப்போனால் மிதுன ராசி அன்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் குறிப்பாக டாக்டர்ஸு ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம் மேபி சில இடங்களில் அந்த சேவினைக் கோளாறுகள் திருஷ்டிகள் இருக்கலாம் இடதோஷங்கள் இருக்கலாம் ஸோ ஹாஸ்பிட்டல்ஸ் அதை வச்சு நடத்தக்கூடியவங்க அதே போல் டாக்டர்ஸு ஆடிட்டர்ஸு அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அதே போல் ஸ்கூல் காலேஜஸ் இதெல்லாம் வச்சு ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவங்க காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க பெரிய பெரிய மெடிக்கல் காலேஜெல்லாம் வந்து பெரிய காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க அப்புறம் வந்து ட்ரைனிங் சென்டர்ஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அதே போல் பரதநாட்டியம் அல்லது வந்து ஸ்பிரிச்சுவலாக வச்சு நடத்தக்கூடியவங்க இன்னும் சொல்ல போனாக்கா எஜுகேஷன் இன்ஸ்பெக்டர்ஸு டீச்சர்ஸு ப்ரொஃபஸர்ஸு அதே போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர் ஏன்னா செவ்வாய் சனி சேர்க்க செவ்வாய் சனி சேர்ந்தால் நிச்சயமாக இன்ஜினியரிங் கட்டுமான பொருட்கள் அங்கே உண்டு ஸோ பில்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் சிவில் இன்ஜினியர்ஸ் ஸோ இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் இந்த மாதம் மிதன ராசியாக இருப்பீர்களே ஆனால் நல்ல மாதமாக அமைகிறது அதே போல் ஐடி ஃபீல்டை பொறுத்தவரை ஒரு கோல்டன் பீரியடாக உங்களுக்கு அமைய போகிறது நிறைய நிறைய ஐடி பீப்புள்ஸ்க்கு இந்த மாதம் ஒரு வளர்ச்சிக்கான மாதமாக அமைகிறது அதே போல் பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அது எந்த பேங்காக இருந்தாலும் ப்ரைவேட் பேங்காக இருக்கலாம் அல்லது கவர்மெண்ட் பேங்க்காக இருக்கலாம் பேங்க்கு இன்சூரன்ஸு ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு விஜிலன்ஸு ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க இன்கம் டேக்ஸு சிடிஓ ஜிஎஸ்டி இந்த மாதிரியான வருமான வரித்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசி அன்பர்களுக்கும் இந்த மாதம் ஒரு பணவரவு தனவரவு நிச்சயமானதாக இருக்கும் ஒரு ப்ரமோஷன் வரக்கூடிய மாதமாக இருக்கும் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக அமைகிறது மிதுன ராசி நேயர்களே வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான் மெயினாக கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும் அல்லது உள்நாட்டில் வேலை செய்யக்கூடியவங்க வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்க வெளிநாட்டு வேலைக்காக ட்ரை பண்ணக்கூடியவங்க வெளிநாட்டு போவனா சாமி எனக்கு என்னால் வெளிநாடு போக முடியுமா சரி அந்த மாதிரி காத்திருக்கக்கூடிய அன்பர்கள் நிச்சயமாக நீங்கள் வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக உண்டு மிதுன ராசி அன்பர்களே அதே போல் வெளிநாட்டில் தான் இருக்கீங்க ஒரு விசாரணை ஆகணும் அல்லது வேறு ஏதேனும் உங்களுக்கு வந்து ஒரு என்கொயரி இருக்குது அதே போல் இந்த பதவி போட்டிகள் மெயினாக அந்த போஸ்டிங்கால் வரக்கூடிய ப்ராப்ளம் ஒரு நல்ல ஒரு உங்களை தேடி ஒரு கவர்னர் போஸ்டிங் வந்துருக்கும் அதனால் ஒரு சேர்மன் போஸ்டிங் வந்துருக்கலாம் ஒரு அசோசியேஷனில் நீங்கள் ஒரு ஒரு நல்ல ரேங்க்கை நீங்கள் வந்துருக்கலாம் அப்போ தனியாராக இருந்தாலும் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் பதவி போட்டிகள் இருக்கும் அந்த பதவி போட்டிகளாக வரக்கூடிய என்கொயரிகள் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரியாக இருக்கலாம் மீன்பிடி அவமானங்களாக இருக்கலாம் சரி எந்த வம்பு வழக்குகளாக இருந்தாலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் வெற்றி பெற முடியும் அதற்கான வழிவகை உண்டு மிதனராசி அன்பர்களே அப்போ வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனைலாம் இருந்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலமாக அமைகிறது அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா மிதன ராசி அன்பர்களே தொழில் அமைப்புகள் சிறந்து விளங்கும் முதலீடுகள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு நிறைய ஷோரூம்ஸ் இல்லை வந்து கடைகள்லாம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான வாய் வாய்ப்புகள் உண்டு அதே போல் ஹோட்டல்ஸு ரெசார்ட்ஸு லார்டஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க இவங்களுக்கும் சிறப்பான எதிர்காலம் சிறப்பான ஹோட்டல்ஸெலாம் நல்லபடியாக பிஸ்னஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பண கஷ்டம் கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும் அதே போல் மிதுன ராசி என்பதில் கொடுத்த பணம் திரும்ப கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு நிறைய பேர் பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க ஸோ கொடுத்த பணம் மீண்டும் திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இங்கே அதிகரிக்கிறது மிதுன ராசி ஆண்பர்களே அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா ஃபேமிலி ஃபேமிலியில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் அதே போல் திருமண யோகங்கள் கைகூடும் எல்லாம் சிறப்பானதாகவே இருக்கும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணங்கள் கைகூடும் குழந்தை பாக்கியம் நிறைய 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 கப்புல்ஸ் தம்பதிகள் இந்த குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறார்கள் ஸோ அவங்க எல்லாருக்குமே ஒரு நல்லது நடக்க போகுது குருவுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க போகுது ஸோ குழந்தை பாக்கியங்கள் அதிகரிக்கும் அதே போல ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஹெல்த் இஷ்யூஸ் ஆனால் ஒன்றாம் காலையில் ஒரு கேன்சர் இருக்குது ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க அல்லது இப்போ தான் கேன்சர்னு கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லை ஒரு ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது இதெல்லாம் ஒரு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குமே ஆனால் ஆயுள் ஆரோக்கியம் கூடும் ஹெல்த்து நல்லபடியாக இருக்கும் இஷ்யூஸ் இருக்காது ஸோ அதுக்கான ஒரு ஆயுஷம் பண்ணிக்கிறது ஒரு அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கிறது ஒரு எழுபதாம் கல்யாணம் பண்ணிக்கிறது இந்த மாதிரி அவங்க ஜாதக பிரகாரம் எந்த பிராய்ச்சத்தங்கள் பரிகாரங்கள் செய்ய வேண்டுமோ அதை அறிந்து செய்வீர்களேயானால் நன்மை நடக்கும் ஸோ டோட்டலாக மிதுன ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் அதிர்ஷ்டகமான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் ஜெய் வராகி